பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உலகத்தில் வாழும் அத்தனை தமிழ் மக்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி மறைந்ததும் இந்நாடே. மஞ்சளும் திலகமும் மலர்களும் தான் சூடி திங்கள் முகம் ஆடி வந்தாள், அன்பெனும் யாழ் மீட்ட மங்களம் நான் காண மனையறம் காண வந்தாள். எங்கள் பாரத தேசம், பாரத மாதா ஜீவ நதியாய் வருவாள், தர்மத்தை வளர்ப்பாள். நாம் வெளிச்சத்தை நோக்கி அன்பு பாசமழை பொழிந்து நண்பர்களாக நடந்து கொண்டாலே வருவதுதான் வெற்றி. அன்பு இருந்தாலே அந்த இடம் வெற்றி பெறும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். உச்சக்கட்ட போர்க்கலை என்பது சண்டையே இல்லாமல் எதிரியை அடிபணியச் செய்வதுதான். தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததில்லை. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி செய்ய அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை. இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் நன்றிதான் சொல்ல வேண்டும். கர்மா, நீ போடுகின்ற வேடங்களும் நாடகங்களும், அதாவது உயிர்க்கு உயிர் அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம், எல்லாம் நடிப்பு. நடிப்பு நடித்து விஷம் போட்டா நீ சோத்துக்காக சொத்துக்காக போடுகின்ற வேஷம் கலைந்து உனக்கே திரும்ப வந்து கொண்டிருக்கின்றது. அதன் பெயர்தான் கர்மா. நல்ல இதயமுள்ள நான் கூறும் ஒரே பதில் நல்லா இரு. காதல் விழிகள் என்ற அந்த படம் சிறந்த படமாக ஐம்பது நாள் வெற்றி நடை போட்டதற்கு ஒரு வசனம்தான் காரணம். விஷம் விஷம் நிம்மதியான உலகிற்கு அழைத்துச் செல்லும் நண்பன், நெஞ்சத்தில் புதைந்து கிடக்கும் ஏக்க மொட்டுகளை உன் நெஞ்சத்தில் மலர்த்தி விட்டேன். கார்குழலே, அல்லி மலரே, பூ போன்ற உன் பாதங்களில் உள்ள வெள்ளி கொலுசு சத்தங்கள் என் காதுகளில் ரிங்காரம் செய்கின்றன. மென்னகையின் மோகச் சிரிப்பே, விஷம் விஷம் நிம்மதியான உலகிற்கு அழைத்துச் செல்லும் நண்பன். இந்த வையகமே தரவிருக்கின்ற நிம்மதியை தர துடிக்கும் தாய், என் நெஞ்சில் பூத்த காதல் மலர்களை எல்லாம் ஒன்றாக இந்த விஷத்திலே கலந்து விட்டேன். என் நெஞ்சம் வென்றவளே, உனக்காக என் உன் இன்பமே என் இன்பமாக கொண்டு இதோ இந்த கொடிய விஷம் மீளாத தூக்கத்தில் புதிய மலர் மஞ்சத்தில் தூங்க வைக்க துடிக்கும் தாய். Hours dies many times but violent never never never.